உயர்த்தி சொல்லுங்க, இதோ நாட்கள் வரும். இப்படி சொன்னா வராது, சத்தமா சொல்லணும். இதோ நாட்கள் வரும், கர்த்தர் என்னை மறுபடியும் அவருக்கென்று கட்டுவார். கரத்தை உயர்த்தி சத்தமா ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. ஆமென். இந்த வார்த்தையை கவனிச்சிங்களா? கர்த்தர் கட்டுவார். எப்படி கட்டுவாராம்? கர்த்தருக்கென்று கட்டுவார். இந்த வசனத்திலே ரெண்டு சத்தியங்கள் இருக்கிறது. அப்ப ஏன் ஆண்டவர் முதல்ல இடிக்க அனுமதித்தார்? இந்த வார்த்தை இங்கே இந்த அதிகாரத்தில் சொல்லப்படுவதற்கு வேறு ரீசன் இருக்குது. ஆனால் இன்று காலையில் ஆவியானவர் ஆராதிக்க என்ன வார்த்தையை சொல்லி ஆராதிக்கணும் ஜெபிக்கும் போது ஆண்டவர் இன்னைக்கு இந்த வார்த்தையை தான் நினைவுபடுத்தி கொண்டே இருந்தார். கட்டுவது என்பது ஆண்டவருக்கு மிக எளிதான காரியம். ஆமென். ஒன்றை சிருஷ்டிப்பது அல்லது ஒன்றை உருவாக்குவது என்பது ஆண்டவர் கஷ்டம் கிடையாது. இதை முதல்ல தேவ பிள்ளைங்க புரிஞ்சுக்கணும். ஆமென். இந்த சகல உலகத்தையுமே அவர் ஒரே வார்த்தையினால் உருவாக்க முடியுமானா என் வாழ்க்கை மறுபடியும் துளிர்விடப்பட என் ஆண்டவருக்கு மிக எளிதுன்னு சொல்றவங்க ஆமென்னு சொல்லுங்க பார்க்கலாம். தேவ பிள்ளைங்களுக்குள்ள என்ன டவுட் வரக்கூடாதுன்னா, இனி நான் எழும்புவேனா இப்படி டவுட் வரக்கூடாது. அந்த டவுட் வந்துடுச்சுனாலே நாம் அப்படியே தான் கிடப்போம். ஒரு முறை யூத் மீட்டிங்ல பேசும்போது ஆண்டவர் சொல்ல வைத்த வார்த்தை, விழுறது தப்பு கிடையாது, ஆனா நான் எழும்பவே மாட்டேன்னு சொல்லி விழுந்தே கிடக்கிறேன் பாருங்க, அதுதான் தப்பு. ஆமென். நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் அவனை எழுப்பி நிறுத்த ஆண்டவர் வல்லவராக இருக்கிறார். ஆமென். இந்த நிலையிலிருந்து எனக்கு இனி ஒரு வாழ்க்கை கட்டப்படுமா என்கிற ஒரு கேள்வி ஒரு தேவ பிள்ளைகளுக்குள்ளே வரவே கூடாது. காரணம், அவர் இல்லாதவைகளையும் இருக்கிறதாய் வரவழைக்கிறவர். அவர் எல்லாவற்றையும் சிருஷ்டிக்கிற தேவனாக இருக்கிறார். நான் ஆராதிக்கிற தேவன் சிருஷ்டிகர். ஆமென். ஆனா ஏன் ஆண்டவர் இடிக்க சில காரியத்தை அனுமதிக்கிறார்? தேவன் சில சில சூழ்நிலை என் வாழ்க்கையில் அனுமதிக்கப்பட்டு சிலதை இடித்து கட்டுகிறார் என்றால் புரிந்து கொள்ளுங்கள். இதற்கு முன்னாடி கட்டி இருந்தது கர்த்தருக்கென்று கட்டப்படவில்லை. அது ஒன்று நமக்காகவோ அல்லது யாருக்காகவோ கட்டப்பட்டதா இருக்கும். ஒன்று அவருக்கென்று கட்டப்படாமல் என் வாழ்க்கையில் இருக்குமானால் கர்த்தர் அதை தாறுமாறாக்குவார். பாபேல் கோபுரத்தை ஏன் ஆண்டவர் தாறுமாறாக்குறார்னா, கர்த்தருக்குன்னு கட்டல, ஜனங்கள் தங்களுக்குன்னு கட்டினார்கள். எனவே தான் ஆண்டவர் திரும்ப கட்டும்போது எப்படி கட்டுறாராம்? கர்த்தருக்கென்று. சிலதை என் வாழ்க்கையில கர்த்தர் இடிச்சிட்டார்னு சொல்ற தேவ பிள்ளைங்களுக்கு ஒரு வார்த்தை தைரியமா தீர்க்க தரிசனமா சொல்ற, இடிச்சதை குறிச்சு கலங்காதீங்க, இனி அவர் கட்ட போறதை குறிச்சு தேவனை மகிமைப்படுத்துங்க. ஹல்லேலூயா. ஏன் ஆண்டவரே சிலதை என்கிட்ட கேட்காமல் இடிச்சிங்க, பாபேல் கோபுரத்தை இடிக்கட்டுமான்லாம் ஆண்டவர் கேட்டு செய்யல. ஆண்டவருடைய விருப்பம் என் வாழ்க்கையில நான் என் விருப்பப்படி கட்டுவதல்ல அவருக்கு விருப்பம்.
இந்த குயவனுடைய விருப்பம் இந்த மண் தன் இஷ்டம் போல உருவாக்கப்பட வேண்டும் என்பதல்ல, அவருடைய பார்வைக்கு சரியாய் கண்டபடி உருவாக்கப்படணும்னு விரும்புகிறார். ஹல்லேலூயா. ஏங்க, உங்க மேல ஆண்டவர் வச்சிருக்கிற பார்வையும் உங்க மேல ஆண்டவர் வச்சிருக்கிற சித்தமும் உங்க மேல ஆண்டவர் வச்சிருக்கிற பிரியமும் கொஞ்சம் விசேஷமானதுங்க. ஆமே. பக்கத்துல பார்த்து முகத்தை பார்த்து சொல்லுங்க, நீங்க ஸ்பெஷல் வெசல் சொல்லுங்க, நீங்க விசேஷ பாத்திரம் சொல்லுங்க. ஆமே. அதனால எத்தனையோ பேர் தங்கள் இஷ்டப்படி போகும்போது கர்த்தர் விட்டுட்டாரு, விட்டுட்டாரு, போயிருன்ட்டாரு. ஆனா நம்ம எத்தனையோ முறை நம்ம இஷ்டப்படி கட்ட இருக்கும்போது கர்த்தர் அதை நம்மள்ட்ட கேட்காமலே தாறுமாறாக்குகிறார்னா, இந்த பாத்திரத்தின் மேல தேவனுடைய பார்வை விசேஷமா இருக்குதுன்னு சொல்றவங்க மாத்திரம் நல்ல கைகளை தட்டி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. ஆமென். என்ன தூக்கி போடுறதுக்கு அவருக்கு மனசு வரல. என்னை எப்படியாவது கட்டி இந்த தேசத்துல மகிமையான பாத்திரமாய் நிறுத்தணும்னு என் ஆண்டவர் சித்தம் வச்சிட்டாரு, சித்தம் வச்சிட்டாரு. எத்தனை முறை கட்டி கட்டி கொண்டு வந்தோம், எத்தனை காரியங்களை ஆண்டவர் நம்மகிட்ட கேட்காமலே தாறுமாறாக்கினார். இதே போல எத்தனை பேர் செய்தார்கள், அவர்களெல்லாம் கர்த்தர் விட்டுட்டாரு. ஆண்டவர் அவங்களெல்லாம் விட்டுட்டு என்ன திரும்ப திரும்ப இடிக்கிறீங்க, உன் மேல நான் ஒரு பார்வை வச்சுட்டேன். நான் மற்றவங்களை பார்க்கிறதோட ஒன்ன பார்க்கிறது கொஞ்சம் வித்தியாசம். எங்க இயேசுவின் நாமத்தில் காலை நேரத்தில் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்கும் சொல்ற வார்த்தை, உங்க மேல பரலோக பார்வை கொஞ்சம் வித்தியாசமானது. என்ன கர்த்தர் விசேஷ பாத்திரமாய் வைத்திருக்கிறார் என்று சொல்றவங்க ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனாலதான் ஆண்டவர் சொல்றார், எப்பிராயீமே உன்னை எப்படி கைவிடுவே, இஸ்ரவேலே உன்னை எப்படி ஒப்பு கொடுப்பே. எப்பிராயீமே, எப்பிராயீமே உன்னை எப்படி கைவிடுவே, இஸ்ரவேலே உன்னை எப்படி ஒப்பு கொடுப்பே, எப்பிராயீமே உன்னை எப்படி, ஓ இஸ்ரவேலே. ஹல்லேலூயா. அப்ப என் வாழ்க்கையில கர்த்தர் சிலதை இடித்ததின் காரணம், இடிக்கப்பட்டது ஒன்றும் கர்த்தருக்காய் கட்டப்படவில்லை. ஆமென். ஏன் ஆண்டவர் உங்க லைஃப்ல இது இடிச்சாருன்னு கேட்டா சொல்லுங்க, அது கர்த்தருக்குன்னு கட்டப்படல, கர்த்தருக்குன்னு கட்டப்படல. அதே நேரத்தில் இன்னொரு வார்த்தையை சொல்றேன், அவர் இடிச்ச பிறகு திரும்பவும் நான் என் இஷ்டப்படி கட்டுகிறேன் என்றால் ஆண்டவர் திரும்பவும் என்ன செய்வார்? இந்த மண்ணில் அவர் ஒரு பிளான் போட்டார். அதை தாண்டி என்ன பிளான் வந்தாலும் மண்ணு திரிகையில தான் இருக்கும்.
ஆனா கெட்டுட்டே இருக்கும். அதனால என்ன செய்யணும்? மண்ணு மண்ணா கொடுத்துருங்க. அவர் பார்வை வைக்கட்டும், அவர் கை வைக்கட்டும். ஆமென். அவர் பார்வைப்படட்டும், அவர் கை வைக்கட்டும். அவர் கட்டுவார் திரும்ப, அவர் திரும்ப கட்டுவார். அவர் கட்டும் போது வேதம் சொல்லுகிறது, அவர் செய்வது எதுவோ அது என்றென்றைக்கும் நிலைத்திருக்க பண்ணுவார். என்னை மறுபடியும் உயிர்ப்பித்து நிறுத்த என் ஆண்டவர் வல்லவர். நம்புறவங்க மாத்திரம். ஹல்லேலூயா. கர்த்தருக்கென்று, கர்த்தருக்கென்று. எனவே இடிக்கப்பட்டதை குறித்து கலங்காதீர்கள். ஏன் ஆண்டவர் இடிச்சிங்கன்னு கேட்டா ஆண்டவர் ஒரே வார்த்தை சொல்லிடுவார், அது எனக்குன்னு கட்டப்படல, அது எனக்குன்னு கட்டப்படல, நீயா கட்டிக்கிட்ட, அது யாரையோ பிரியப்படுத்த கட்டினது, அதனால நான் தாறுமாறாக்கிட்டேன். அப்ப இனி கட்ட, இனி கட்டுவேன். அது உன் இஷ்டப்படியும் அல்ல, மற்றவர்கள் நினைச்சது போல அல்ல, என் பார்வைக்கு சரியாய் கண்டபடி என்னை கத்த நிறுத்துவார் நிச்சயம் உள்ளவங்க மாத்திரம் நல்ல கைகளை தட்டி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். இடிச்சதுனால நீங்க தோத்துட்டீங்கன்னு அர்த்தம் கிடையாது. அவர் சிலதை உங்கள் வாழ்க்கையில இடித்ததுனால நீங்க விழுந்துட்டீர்கள் என்றோ தோற்று விட்டீர்கள் என்று அர்த்தம் கிடையாது. பழைய பில்டிங் தான் இடிக்கப்பட்டுச்சு, இனி புதிய ஒரு பில்டிங் உண்டாக்க போகிறது. பழைய ஆலயத்தின் மகிமை காட்டிலும் இந்த பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதா இருக்கும் என்று விசுவாசிக்கிறவங்க மாத்திரம். ஹல்லேலூயா. என்னை எழும்ப பண்ணும் ஆண்டவர் என்னோடு இருப்பதா, நான் எழும்புவேன் அவர் பலத்தால். என்னை எழும்ப பண்ணும் ஆண்டவர் என்னோடு இருப்பதா, நான் எழும்புவேன் அவர் பல. ஓ, என் வாழ்வை இடிக்கும், என் வாழ்வை இடிக்கும் சத்துருவை காட்டிலும் என் வாழ்வை கட்டும் தேவன் பலமுள்ளவர். பாடுங்க பார்க்கலாம். என் வாழ்வை இடிக்கும் சத்துருவை காட்டிலும் என் வாழ்வை கட்டும் தேவன் பலமுள்ள. சத்துரு இடித்து எடுத்த, சத்துரு இடிக்க எடுத்திட்ட காலத்திலும் வேகமா என்னை கட்டுவிப்பா. சத்துரு இடிக்க எடுத்திட்ட காலத்திலும் வேகமா என்னை, இப்ப சொல்லுங்க, என்னை எழும்ப பண்ணும், என்னை எழும்ப பண்ணும், நான் எழும்புவேன், எழும்புவேன் அவர் பலத்தால். என்னை எழும்ப பண்ணும் ஆண்டவர் என்னோடு இருப்பதா, நான் கர்த்தருக்கென்று. அப்ப இதுவரை இடிச்சது அவருக்குன்னு கட்டப்படல. அவர் அவர் தாம் கட்டினதை இடிக்க மாட்டார். காரணம், வேதத்துல பிரசங்கி இப்படி சொல்லுகிறார், அவர் செய்வது எதுவோ அது என்றைக்கும் நிலைக்கும். அவர் செய்கிறது கடைசி வரை நிற்கும். அவர் செய்தது அவர் இடிக்க மாட்டார். ஏன் சிலதை இடிக்கிறார்னா, இது கர்த்தருக்கென்று கட்டப்படல. எனவே சில காரியங்கள் இடிக்கப்பட்டதை குறித்து கலங்காதீர்கள். சில காரியத்தை கர்த்தர் என் வாழ்க்கையில் இழக்க பண்ணினதை குறித்து கலங்காதீ. அதனால தான் பாருங்க, ஏசேக்கு போகும்போது ஈசாக்கு வந்து கவலைப்படல. சித்னா போகும்போது ஈசாக்கு கவலைப்படல. ஏன்? ஏசேக்கு கிடைச்சிருந்தா, சித்னா கிடைச்சிருந்தா ஈசாக்கின் சாட்சி எப்படி இருந்திருக்கும் தெரியுமா? இது கர்த்தர் எனக்கு தந்ததுன்னு சொல்லியிருக்க மாட்டாரு. இது என் தகப்பனாகிய ஆபிரகாமின் அப்படின்னு தான் சொல்லியிருப்பார். இது என் தகப்பனாகிய, ஏன்னா ஆபிரகாம் தோண்டின துறவு அதுதான் போய் இப்பொழுது ஈசாக்கு தோண்டுகிறார். அதனால ஏசேக்கு போறதை குறித்து கலங்கலை. ஈசாக்குக்கு ஒரு கான்ஃபிடென்ட் ஆயிடுச்சு, இது என் கையை விட்டு போகுதுன்னா கர்த்தர் எனக்கு ஏதோ ஒன்று.